அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் எல்லாரும் நலமா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். அதாவது நம்ம பூஜை அறைக்கு வாங்கின ஒரு புது பொருள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னங்க ஒரு பொருள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்ஸை கையில் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, நம்ம ஒன்று தான் ஆர்டர் பண்ணோம். பட் ஆனால் அவங்க வந்து நீங்கள் யூடியூபர் தானே, இதெல்லாம் உங்கள் சேனலில் போடுங்க, தேவைப்படுறவங்க இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு எனக்காக அனுப்பிச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் என்னென்ன வித்தியாசமான பொருள்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த பொருள் கூட இந்த பாக்ஸ்குள்ளார இருக்கலாம். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். நமக்கு VS Divinity online ஸ்டோர்லேருந்து தாங்க இதை அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் எங்களோட நம்பரு எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தரேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பொருள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஐயோ, பார்க்கவே எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கங்க. ஒவ்வொரு கலர்ஸும் அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. இந்த லோட்டஸ் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அதை போட்டிருந்தோம். பட் இவங்க வந்து நிறைய கலர்ஸில் குட்டி சைஸில் கூட இது அவைலபிளாக இருக்குதுங்க. இது பெரிய சைஸ் லோட்டஸ் வந்து 700 ருபீஸு. சின்ன சைஸ் லோட்டஸ் இதெல்லாமே வந்து 480 rupees. Red, green, white, pink and yellow. இந்த க்ரீன்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இவங்க தான் புதுசாக க்ரீன் கலரில் லோட்டஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பர்பிள் எல்லாமே. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது தேவை அப்படின்னா, ஏன்னா இப்போ நவராத்திரி கொலுலாம் வருது, அந்த படிக்கட்டுலலாம் நம்ம இந்த லோட்டஸ் வச்சு அதில் ஏதாவது வந்து டெக்கரேஷன்னு இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாச்சூஸ்லாம் வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்காக பித்தளை வெற்றிலையே வந்து வடிவமைச்சிருக்கிறாங்கங்க. ரொம்ப அதாவது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வெயிட்டும் வந்து மீடியம் வெயிட்டாக இருக்குது. 6 வெற்றிலைகளோட விலை வந்து 330, 330 ருபீஸு 6 வெற்றிலை. அதுக்கு தகுந்த 6 பிராஸ் அகல் விளக்குகள். இதோட 6 அகல் விளக்குகளோட விலை வந்து 360. நடுவில் நான் வந்து முருகர் வேலை ஒரு அழகுக்காக வச்சுருக்கிறேன். இந்த வேலோட விலை வந்து 200 ரூபா. ஸோ இது உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான குங்குமச்சிமிழுங்க. இப்போ இந்த குங்குமச்சிமிழில் புதுசாக வந்து இந்த பிச்வாய் பெயிண்டிங் இருக்குது இல்லையா, இது வந்து வந்திருக்குதுங்க. அதாவது இந்த பசுமாடு இதெல்லாம் வச்சு லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் வாராகி அம்மன், மதுரை மீனாட்சி, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதோட ஒரு பீஸ் வந்து 130 ரூபா. இப்போ நிறைய விசேஷங்கள்லாம் வருது. ஸோ இதை நீங்கள் பல்காக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் தரதுக்கு இதெல்லாம் ரொம்பவே நல்ல சாய்ஸாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக அற்புதமான சஸ்திரபந்தம் வேலுங்க. சஸ்திரபந்தம் பற்றி நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த சஸ்திரபந்தம் அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், நல்ல லாபம், நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. இந்த சஸ்திரபந்தம் ஸ்டாண்டோட இருக்கிறது வந்து 610, ஸ்டாண்ட் இல்லாமல் வெறுமனே இப்படி இருக்கிறது வந்து 480 ரூபாங்க. 610 ரூபாய், 480 ரூபாய்ங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது எல்லாமே 3 இன்ச்சஸ் உயரமுள்ள வேல், வஜ்ரவேல், சேவல் கொடி, அதுக்கப்புறம் சூலம், அருவா இதெல்லாம் வந்து பார்க்குறீங்க. இது நாலுமே வந்து 200 ரூபாங்க. இந்த அருவாள் மட்டும் 210 ரூபா. ஏன்னா சில பேர் வந்து அவங்களுடைய குலதெய்வத்தோட ஆயுதத்தை பூஜை ரூமில் அவங்க படத்துக்கு பக்கத்தில், சிலைக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நீங்கள் பொட்டு எல்லாம் வச்சு பூக்கள் வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நல்லதொரு அந்த கோவிலில் வழிபடக்கூடிய ஒரு ஃபீல் வந்து நமக்கு வீட்டிலேயே கிடைக்கும். வேல், சேவல் கொடி, வஜ்ரவேல் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான மயில் தோகையை விரித்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்டிக் விளக்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, கீழே அந்த ஸ்டாண்டிலெல்லாம் டிசைன் வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த மயில் பின்னாடி கூட அந்த டிசைன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதை ஜோடி விளக்குங்க. இதோட ஜோடி, இந்த பேரோட ரேட் வந்து 1150, 1150. ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. முருகருக்கு பக்கத்தில் இதை மாதிரியான விளக்குகளை கூட நீங்கள் ஏற்றி அழகாக நெய்விட்டு அதில் கொஞ்சம் சுக்குப்பொடி போட்டு ஏற்றுனீங்கன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கும் ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. ரொம்ப அழகான முறம். அதுவும் இது சாதாரண முறம் இல்லைங்க. முறத்தில் அஷ்டலக்ஷ்மியோட படங்களும் இதில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் இதை நீங்கள் வாங்கிக்கலாம். அன்னபூரணியும் நீங்கள் பார்க்கலாம். இதோட ரேட் வந்து 210 ரூபா. இதை நம்ம பூஜை அறையில் வச்சு இது மேலே கொஞ்சம் அச்சதை, மஞ்சள், குங்குமம், பூக்கள் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா முறம் அப்படிங்கிறது லக்ஷ்மி தாயாரோட அம்சம். பெரிய பெரிய முறங்கள்ல அந்த அஷ்டலக்ஷ்மிகள் இருப்பதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அது ரொம்ப ஹை பட்ஜெட் அப்படிங்கிறதால இப்போ கைக்கு அடக்கமாக சின்ன முறமே வந்து அஷ்டலக்ஷ்மியோட உருவம் பொறித்து வந்திருக்குது. இது கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற கீ செயின் வந்து ஒரு விசேஷமான கீ செயின்ங்க. இதில் வந்து ஒரு எந்திரம் போட்டிருக்குது பாருங்க. இந்த கீ செயினை நம்ம வந்து 2 வீலருக்கோ அல்லது 4 வீலருக்கோ நம்ம வச்சுக்கிட்டோம்னா இந்த எந்திரம் நம்ம கண் பார்வையில் நம்ம கைப்பட இருக்கும் பொழுது எந்தவித விபத்துகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த கீ செயினோட விலை வந்து 150 ரூபா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஏன்னா சில பேர்லாம் வந்து வண்டி ஓட்டும்போது ஒரு பொறுமையாகவே ஓட்ட மாட்டாங்க, கண்ணா பின்னான்னு ஓட்டுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு கீ செயினை பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப அழகான பித்தளை தட்டு ஷட்கோண கோலத்தோடு இருக்குது பாருங்க. இதை நீங்கள் வாங்கி இதுக்கு மேலே கூட நீங்கள் 6 வெற்றிலை வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றலாங்க. அந்த மாதிரி முருகர் பூஜை செய்யும் பொழுது இதில் நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு வெத்தலை, தேங்காய் பழம் அதெல்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது பூக்கள், அரளி பூக்கள் வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுவதற்கு கூட இந்த தட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட விலை வந்து 450. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கொஞ்சம் சின்ன சைஸ் பிளேட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பெரிய சைஸ் பிளேட் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே ஷட்கோண கோலம் வந்து போட்டிருக்குதுங்க. 180 ரூபா ஒரு பிளேட்டோட விலை. இதில் வந்து சங்கு சக்கர நாமம், நெக்ஸ்ட் வந்து இதில் ஸ்ரீ சக்கரம், அஷ்டலக்ஷ்மி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து அன்னபூரணி தாயாரையும் நம்ம பார்க்கலாம். இதோட விலை வந்து 180. என்னங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் எல்லா பொருளையும் பார்த்துருப்பீங்கல்ல. அந்த தாமரை பூ பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்லாம் நீங்கள் அழகாக அது மேலே பிளேஸ் பண்ணலாம். ரிட்டர்ன் கிஃப்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ஆப்டான சாய்ஸ் இது. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.